இது வந்து குகை நமச்சிவாயர் வந்து அண்ணாமலையார் பத்திரிக்கை தீப பத்திரிக்கையில இவருடைய பாட்டை போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ரமணரோ விசிறியோ யாருமோ கிடையாது. அருணகிரிநாதருக்கு முன்ன வந்தவர் குகை நமச்சிவாயர். அருணகிரிநாதர் இப்பதான் வந்து, அதுக்கு முன்ன குகை நமச்சிவாயர் வந்து இவர் பாடின பாட்டு திருவண்ணாமலை தீப பத்திரிக்கையில போட்டிருக்குது. அதுல வந்து துதி குகை நமச்சிவாயர் துதியும் போட்டிருக்கும். அதுல வரம் பலிக்கும், ஞானம் பலிக்கும், செல்வம் பலிக்கும், சோணாச்சல சாமி தானே உள்ளத்தில் காணாத கருத்து என்ன கருத்து அப்படின்னு குகை நமச்சிவாயர் அண்ணாமலையார பாடின பாட்டு இன்னமும் பத்திரிகையில போட்டிருக்குது. தீப பத்திரிகை இவர் குகை நமச்சிவாயர் இல்ல, தீப பத்திரிகை எல்லா பத்திரிகையுமே போட்டிருக்கோம். இந்த பத்திரிகையில இங்கிலீஷ் பத்திரிகை, தெலுங்கு பத்திரிகை, வெளிநாட்டு பத்திரிகை எல்லா பத்திரிகையிலுமே இவரை பாடின பாட்டு போட்டிருக்கோம். போட்டு போது தீப பத்திரிகையில தீபத்துக்கு போகும்போது கொப்பரை இந்த பக்கம் தான் போகும். எப்படின்னா குகை நமச்சிவாரோட வழி பக்கம் இங்க பேகபுரத்தூர் பக்கத்துல ஒரு சந்து மேல இருக்கும். அந்த சந்து மேல ஏறி வந்தா பக்கம் பத்து கிலோமீட்டர் தானா, ரொம்ப கிட்டாதான். ஜனங்க ரொம்ப குகை நமச்சிவாயர் மலை மேல இருக்கா ரொம்ப பயப்படுறாங்க. மலை மேல இருக்குன்னு கிடையாது, கீழே அடிவாரத்துல கிட்டியே இருக்கு குகை நமச்சிவாருக்கு. ஆனா தீபத்துக்கு போகும்போது இப்படியே மக்கள் தீபம், திரி, கொப்பரை, எண்ணெய் எல்லாமே இந்த பக்கம் போகும். அதனால இவருடைய பவர் அப்ப வந்து அந்த காலத்துல வந்து கொப்பரை திரியெல்லாம் வந்து குகை நமச்சிவார்ட்ட வச்சு வணங்கித்தான் எடுத்துக்கிட்டு மேல போவாங்க தீபத்துக்கு. இப்ப காலம் போற போக்கு இப்ப நாலு பக்கம் வழி ஆயிடுச்சு. தீபத்துக்கு மேல ஏற ஜனங்கள் நாலு பக்கம் ஆயிடுச்சு, நாலு பக்கம் போறாங்க. அந்த காலத்திலேயே தீப திரியெல்லாம் கொப்பரை நெய் குகை நமச்சிவாரோட அவரு அண்ணாமலையார் ஃப்ரெண்ட் ஆச்சே, இவர்கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டு தான் மேல போவாங்க. இப்பெல்லாம் மாறிடுச்சு, காலம் மாறின மாதிரி மாறி போய் இப்ப கொப்பரை அப்படியே போயிடுது. இப்பயும் இதுல சில பேர் திரி எடுத்தாந்தாங்கன்னா இங்க வந்து பகவான்கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டு தான் போவாங்க.